ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்களுடைய Lemuria Horse Rider Manikumar பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்கலான்னு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட ஒரு அருமையான கல்டா பண்ணிய ஆண் குதிரை விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து இதோட வயசு பார்த்தீங்கன்னா 8 வயசு ஆகுது. இது இருக்கக்கூடிய இடம் சென்னை மகாபலிபுரத்தில் நம்ம அண்ணன் பெருமாள் அண்ணன்ட்ட தான் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேரக்டர் வந்து கடி உத எந்த விதமான ஒரு பழக்கமும் கிடையாது. குட் கேரக்டராக இருக்குது. எந்த மற்ற சாதாவே இங்கிலீஷ் 🐎பிரீடு வந்து எந்த விதமான ஒரு சேட்டையும் செய்யாது, நல்லா தான் இருக்கும். அதனால் இது வந்து எந்த பிரச்சனையுமே கிடையாது. கொஞ்சம் கவனிக்காம விட்டதுனால உடம்பு மட்டும் விட்டுடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸு, இது வந்து அண்ணன் வந்து இதுக்கு கேட்கக்கூடிய ரேட்டு பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சொல்லியிருக்காங்க. 10,000 ரூபா தான் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் நல்லா கவனிக்கிறவங்களா இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் புதுசாக வாங்கக்கூடியவங்களா இருந்தால் இதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கலாம். என்ன ஒரு சின்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிடு செலவு கொஞ்சம் அதிகமாகும். மற்றபடி எந்த விதமான ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம இது வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு நம்ம ஸ்க்ரீன்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் அவங்களோட கான்டாக்ட் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். நீங்கள் அவங்கள டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி அடுத்தடுத்து பதிவுகளை பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், பாய்.